வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் நடைபெற்ற ஒரு அருமையான சடங்கு விழாவை பற்றித்தான். கூடன்குளம் மேற்கு பகுதி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோவில் எதிர்புறம் அமைந்துள்ள திரு தர்மலிங்கம் என்ற தர்மா மற்றும் மேனகா MSc BEd ஆசிரியை அவர்களின் மூத்த மகள் செல்வி சுலோச்சனா அவர்களின் பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சி உற்றார் உறவினர்கள் சூழ திரு தர்மா அவர்கள் வீட்டில் வைத்து நடைபெற்றது. அதன் பிறகு பூப்புனித நீராட்டு விழா வரவேற்பு நிகழ்ச்சி மற்றும் thaimaman sadangu முறை திரு தர்மா வீட்டின் அருகில் உள்ள மைதானத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த விழாவை பற்றித்தான் இந்த வீடியோ முழுவதுமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது சிக்கன் 65 செய்து கொண்டிருப்பது தான் சிக்கன் விருந்து. அருமையான சிக்கன் விருந்து தயாராகி கொண்டிருக்கின்றது. இன்னும் சிறிது நேரத்தில் இந்த விருந்தானது தயாராகிவிடும். மஞ்சள் குளிப்பு விழா தாய்மாமன் குடும்பத்தால் நடத்தப்பட்டு இப்போது தாய்மாமன் கொடுத்த பட்டு சீரை செல்வி சுலட்சணா அவர்கள் உடுத்தி வந்தவுடன் இந்த பூப்புனித நீராட்டு விழா வரவேற்பு நிகழ்ச்சி ஆரம்பமாகிவிடும். இப்போது செண்டை மேளம் முழங்க தாய்மாமன் வரவுக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ப. எழிலரசு அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். கண்ணாடி அணிந்து போஸ் கொடுப்பவர் தான் சுலட்சணாவின் பெரியப்பா திரு சுதர்சன் அவர்கள். இப்போது மேடைக்கு 5 தாய்மாமன்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மாலை போட்டு வரவேற்க இருக்கின்றார்கள். விழா நாயகியின் தந்தை திரு தர்மா அவர்களும் அவர்களுடைய தாயார் மேனகா அவர்களும் செண்டை மேளங்கள் முழங்க தாய்மாமன்கள் மேடைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியைத்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்போது விழாநாயகி சுலக்ஷனாவின் தந்தை திரு தர்மா அவர்களும் தாயார் மேனகா அவர்களும் இணைந்து தாய்மாமன்களுக்கு மாலை அணிவித்து thaimaman sadangu சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து தாய்மாமன்களுக்கும் இந்த மாலை மரியாதை செய்யப்படும் மற்றும் குங்குமம் சந்தனம் நெற்றியில் பொட்டாக இடப்பட்டு அவர்களை வரவேற்பார்கள். அதன் பிறகு தாய்மாமன் தங்களது கழுத்தில் போடப்பட்ட மாலைகளை தங்களுடைய மருமகள் சுலக்ஷனா கழுத்தில் போட்டு ஆசி வழங்குவார்கள். அவர்கள் தங்களது மருமகளுக்கு தங்க பரிசும் வழங்குவார்கள். சுலக்ஷனா அவர்கள் தாய்மாமன் காலில் விழுந்து வாழ்த்து பெறுவார்கள். இதுதான் இந்த சடங்கு முறை. இனி தொடர்ந்து இசையோடு பாருங்கள்.
இப்போது மேடைக்கு வந்த செல்வி சுலக்ஷனாவுக்கு தாய்மாமன் குடும்பத்தினர், அதாவது அத்தைகள் இணைந்து மாலையை, அதாவது மஞ்சள் நீராட்டு விழா வரவேற்பு விழா மாலையை அணிவிக்கிறார்கள். இப்போது இந்து சடங்கு முறை சம்பிரதாயங்கள் புரோகிதரால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போது செல்வி சுலக்ஷனா தாய்மாமன்கள் காலில் விழுந்து ஆசி வருகிறார்.
இதனைத் தொடர்ந்து தாய்மாமன் சடங்கு விழா நிறைவடைந்து இப்போது தாய்மாமன்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் என அனைவரும் கலந்து கொள்ளும் வரவேற்பு நிகழ்ச்சியானது ஆரம்பித்து விட்டது. முதன் முதலில் ஒரு தாய்மாமன் தங்க பரிசு வழங்க இனி ஒவ்வொரு தாய்மாமன் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் என ஒவ்வொருவரும் மேடைக்கு வந்து செல்வி சுலக்ஷனாவை வாழ்த்தி பரிசுகள் வழங்கிவிட்டு செல்வார்கள். நீங்களும் இசையுடன் இந்த விழாவை பாருங்கள். செல்வி சுலக்ஷனாவை வாழ்த்துங்கள்.
மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே. மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே. மதுராபுரி கருணா கரியமையாள்பவள் நீயே. அடியார் குறை விரைந்தோடிட அருள்கின்ற தாயே, அறிவாய் நீ எங்களை பார்த்திட உந்தன் ஆலயம் வந்தோம். மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே. மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே.
இப்போது மேடைக்கு வந்து செல்வி சுலக்ஷனாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் சுலக்ஷனாவின் தாத்தா மற்றும் பெரியப்பா திரு சுதர்சன் குடும்பத்தினர் வந்து வாழ்த்த வந்திருக்கின்றார்கள். இப்போது சுலக்ஷனா பெரியப்பா காலிலிருந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு பெரியப்பா கைகளால் தங்க காப்பை பரிசாக பெறுகின்றார். பெரியப்பாவோடு பெரியம்மாவும் இணைந்து இருக்கின்றார்கள்.
பாண்டிய மன்னனின் திருமகளாய்
இப்போது விழா மேடையில் சுலக்ஷனாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் சுலக்ஷனாவின் தாத்தா, பெரியப்பா மற்றும் அப்பா, அம்மா அனைவரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
வந்து பிறந்த மலைமகளே, வேண்டிய வரங்கள் வழங்கிடவே திருவருள் செய்யும் உமையவளே, சுக்கேசன் துணையுடனே தரிசனம் தருபவளே, தக்கதொரு
இப்பொழுது இன்னொரு தாய்மாமா குடும்பத்தினர் குடும்பமாக இணைந்து வந்து செல்வி சுலக்ஷனாவுக்கு தங்க பரிசு வழங்கி வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே துணையாய் வருபவளே, உனையே தினம் சரணடைந்தோமே எங்கும் உந்தன் அருளாட்சி. மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே மீனாட்சி தாயே.
இப்போது சுலக்ஷனாவின் தோழிகள் பரிசு கொடுத்து சுலக்ஷனாவை மேடைக்கு வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அருள்வாயே நீயே. தனங்கள் மூன்று உடையவளாய் தரணியில் வந்து நீ பிறந்தாய்.
இப்போது செல்வி சுலக்ஷனாவுக்கு தங்க பரிசு வழங்கி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் திரு குமரேசன் குடும்பத்தார்.
பெருமானை கண்டவுடன் மூன்றாம் தனமே மறைந்ததுவே. நம்பிடுவார் நலம் பெறுவார் நாயகி உன்னாலே. கும்பிடுவார் குலம் செழிக்க செய்வாய் கண்ணாலே. உனையே தினம் சரணடைந்தோமே எங்கும் உந்தன் அருளாட்சி. மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே
இப்போது மேடைக்கு வந்து செல்வி சுலக்ஷனாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் அணுமின் நிலையத்தில் உள்ள PS engineering கம்பெனியின் நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து வந்து அங்கே கான்ட்ராக்ட் எடுத்து பணிபுரிகின்ற திரு தர்மா அவர்களின் மகள் செல்வி சுலக்ஷனா சடங்கு விழா வைபவத்தில் கலந்து கொண்டு அவர்களை வாழ்த்தி பரிசும் கொடுக்க மேடைக்கு வந்திருக்கிறார்கள்.
மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே.
இப்போது மேடைக்கு வந்து செல்வி சுலக்ஷனாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் தொழிலதிபர் திரு தங்கராஜ் அவர்கள், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ப. எழிலரசு அவர்கள் மற்றும் பிரபல கான்ட்ராக்டர் திரு தினகரன் அவர்கள் மற்றும் ஆண்ட்ரூஸ் அவர்கள். இவர்கள் அனைவரும் செல்வி சுலக்ஷனாவின் தகப்பனார் திரு தர்மா அவர்களோடு இணைந்து செல்வி சுலக்ஷனாவை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தத்தை ஏந்திய தாய் வடிவே தாமரை முகத்தை உடையவளே நித்தமும்
இப்போது மேடைக்கு வந்து செல்வி சுலக்ஷனாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி திருமதி வின்சி மணியரசு மற்றும் அவருடைய கணவர் மணியரசு அவர்கள்.
உன்னை நினைத்திடுவோம், நெஞ்சினில் உன்னை வைத்திருப்போம் மரகதமாய்.
இப்போது செல்வி சுலக்ஷனாவின் இன்னொரு தோழிகள் குழு அவர்களுக்கு பரிசளித்து வாழ்த்திவிட்டு செல்கின்றது.
ஜொலிப்பவளே
சடங்கு வரவேற்பு விழா ஒரு புறம் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இன்னொரு புறம் விருந்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அருமையான ஒரு சிக்கன் விருந்து, சிக்கன் விருந்தோடு சிக்கன் 65, பாயாசம், அப்பளம், 3 வகை கூட்டுக்கள் என மிக அருமையாக இருந்தது. சிறிது மழை தூறல் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் அனைத்து உறவினர்களும் நண்பர்களும் வந்திருந்து இந்த தர்மா வீட்டு சடங்கு விழாவை சிறப்பித்துக் கொண்டிருந்தார்கள்.
மனக்குறை தீர்ப்பாயே, தொடர்கின்ற இடர் விலக துணையாயிருப்பாயே. உனையே தினம் சரணடைந்தோமே எங்கும் உந்தன் அருளாட்சி மீனாட்சி.
விருந்து மட்டுமல்லாது பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன் மற்றும் செல்வி சுலக்ஷனா பெயர் பொறித்த பலூன் சிறு குழந்தைகளுக்காக என மிக சிறப்பாக பிரமாதமாக விழாவை வடிவமைத்திருந்தார் திரு தர்மா மற்றும் மேனகா தம்பதியினர் அவர்களை. இப்போது மேடைக்கு வந்து செல்வி சுலக்ஷனாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு பொன்லிங்கம் தொழிலதிபர் அவர்கள். அவர்களின் மகள் சடங்கு விழா வீடியோவைத்தான் கடந்த வீடியோவாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
தாயே அருள்வாயே நீயே, மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே. முத்தமிழ் சங்கம் வளர்த்தவளே, முன்வினை தீர அருள்பவளே, சித்தம் வந்து நிறைந்தவளே, செல்வ செழிப்பை தருபவளே, வைகை நதி கரையோரம் ஆலயம் கொண்டவளே, வையகமே வளம் பெறவே காவல் இருப்பவளே, உனையே தினம் சரணடைந்தோமே எங்கும் உந்தன் அருளாட்சி மீனாட்சி தாயே.
விருந்தும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறிது மழையும் சிறப்பாக பெய்து கொண்டிருக்கின்றது. சடங்கு வரவேற்பு விழாவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அருள்வாயே நீயே, மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே.
சடங்கு விழாவிற்கு வாழ்த்த வந்த தர்மாவின் நண்பர்கள் திரு ஜெகதீஷ், திரு தாமஸ் அவர்கள், திரு செல்வன் அவர்கள் மற்றும் அவரோட நண்பர்கள் இணைந்து வாழ்த்த காத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது திரு ஜெகதீஷ் அவர்கள் மேடைக்கு வந்து தனது குடும்பத்தோடு செல்வி சுலக்ஷனாவை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் திரு தர்மா மற்றும் மேனகா அவர்களின் மகள் சுலட்சணா சடங்கு வீட்டு வரவேற்பு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.